ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன குழம்புனா மீன் குழம்பு தான். மீன் குழம்பு நான் எந்த ஸ்டைலில் வைப்பேங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து சால மீனும் வஞ்சிர மீனும் தான் நாங்கள் வாங்கியிருந்தோம். வஞ்சிர மீனை வறுவல் பண்ணிவிட்டு சால மீனை குழம்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருந்தோம். இப்போ வந்து ஒரு கையளவு புளியை வந்து ஊற வச்சு அதை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கிருவோம். அதில் வந்து நம்ம வந்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இல்லைங்க, சீரகத்தூள், சோம்புத்தூள், பெப்பரு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நம்ம வந்து தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிருவோம். உப்பும் போட்டுறணும், கல் உப்பும் போட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தாச்சா அடுப்பில் வச்சாச்சு. தாச்சா அடுப்பில் வச்சதுக்கப்புறம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம ஆயில் விட வேண்டியதுதான். நம்ம வந்து நல்லெண்ணெய் வந்து மீன் குழம்புக்கு வச்சா ரொம்ப டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் காலியானதுனால நான் கோல்டு வின்னரே யூஸ் பண்ணிக்கிட்டேன். கோல்டு வின்னர் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு வந்து நிறையா பேர் மீன் குழம்புக்கு போடுவாங்க, அப்படி போடாதீங்க. வெந்தயம் தான் போடணும். வெந்தயம் வந்து மீன் குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும், அந்த ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், மீன் குழம்பு ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா செவந்த நிறமாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இடித்து வச்சுருக்க பூண்டையும் அதில் வந்து ஆட் பண்ண வேண்டியதான். பூண்டு போட்டதுக்கப்புறம் பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளி எடுத்துக்கிறணும். எடுத்து அதை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வந்து நம்ம வந்து அதுக்கப்புறம் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி கொஞ்சோண்டு அதுக்கு வந்து கல் உப்பு போடணும். தக்காளி வதங்குறது கல் உப்பு போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும், அதுக்கு தான். அதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம தனியாக கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளி தண்ணி, அதை வந்து என்ன பண்ணிடுவோம்னா இதில் ஆட் பண்ணணும். நிறைய பேர் வந்து தக்காளி வதங்குறதுக்குள்ளேயும் நம்ம வந்து ஆட் பண்ணிடுவாங்க, அப்படி பண்ணாதீங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் இதை ஆட் பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும், நல்லாவும் இருக்கும் குழம்பு. இல்லைன்னா திப்பி திப்பியாக தக்காளியே வதங்காமல் அது வந்து தண்ணியாகவே ஒரு மாதிரி நல்லா இருக்காது அந்த டேஸ்ட்டு. இப்படி பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நான் வந்து முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், ஒரு முருங்கைக்காய் போட்டிருக்கேன். எங்களுக்கு வந்து முருங்கைக்காய், மாங்காய் இதெல்லாம் போட்டால் தான் பிடிக்கும் மீன் குழம்பு. உங்களுக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் போட்டுக்கலாம், இல்லைன்னா வேணாம். அதுக்கப்புறம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து சால மீனை போட்டுட்டு அதுக்கப்புறம் மாங்காவும் போட்டுருவோம். மாங்காய்லாம் போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதை ஓரமாக வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம மீனுக்கு வந்து ரெடி பண்ணணும் வறுவலுக்கு. அதுக்கு என்னென்னா ஒரு வாணலியில் பூண்டு, இடித்து வச்சுருக்க பூண்டு, மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் சீரகத்தூள், அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் மிளகாத்தூள் எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வந்து மீன் மசாலா, மீன் வறுக்கிற மசாலா இருக்கா அதையும் கொஞ்சம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு எனக்கு வந்து அதிலெல்லாம் இருக்கிற உப்பு வந்து பத்தாது, கொஞ்சம் நம்ம வந்து சால்ட்டு கொஞ்சம் போட்டால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சால்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். நல்லா ஒரு மாதிரி க்ரீமியாக வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வறுக்க எடுத்து வச்சுருக்க மசாலாவை வந்து மீனில் தடவி அதுக்கப்புறம் ஒரு தனி ஒரு பாக்ஸ் வச்சு நம்ம ஊற வச்சிட்டோம்னா அது அப்படியே ஊறிக்கிட்டே இருக்கும். அந்த கேப்பில் வந்து நம்மளுக்கு குழம்பும் ஆகிடும். எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் நான் குழம்பும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்கள். மீன் குழம்பு வந்து எப்போதுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை வச்சிங்கன்னா அதை வந்து நீங்கள் விடவே மாட்டீங்க. அதே மாதிரி தான் நீங்கள் செய்வீங்க. மீன் குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக வைப்பேங்க நான். அதுக்கப்புறம் நான் வந்து மீனை ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துட்டேன். ஏன் இப்படி நான் வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வறுக்கிறேன்னா, பெங்களூர் மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது, அதனால். Bye friend.